ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரெண்டு நாள் சண்டே நான் வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான். என்ன வீடியோன்னு கேட்டிங்கன்னா, மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறேன். நான் இன்றைக்கி காய்கறி கடைக்கு போனால் ஒரு கிலோ வந்து நாற்பது ரூபான்னு சொல்லிவிட்டு ரெண்டு மாங்காய் கொடுத்தாங்க. ஒரு மாங்காய் குழம்புக்குன்னு எடுத்து வச்சுட்டு ஒரு மாங்காவை ஊறுகாய் போட்டுடலாம் அப்படின்னு தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு தான் மாங்காவை நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். எப்படி போடுறதுன்னு பார்க்கலாமா? இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக மாங்காவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட என்னென்ன பொருள்லாம் சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம். கட் பண்ணி எடுத்த மாங்காய் கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் இதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் வந்து நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதை அப்படியே கலந்து விட்டுருவோம். மசாலாவெலாம் எல்லா மாங்காய் கூடையும் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குலுக்கி விட்டுறலான்னு பார்த்தேன், கைப்படாமல். அது சரியாக வரலை நமக்கு. சரி, கையை வச்சு கலந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கையை வச்சு கலந்து கொடுத்தாச்சு. அதை அப்படியே மூடி வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மித்த வேலையெல்லாம் பார்த்துடலாம். பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் நல்லா சூடான பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். இது நல்லா வெடிக்கும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அதே போல் வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் எடுத்து இதையும் வெடிக்கும். அப்போ வந்து வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற விட்டு நல்லா பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து தாராளமாக எண்ணெய் விட்டுருக்கேன். நான் மூணு க குழிக்கரண்டியால் மூணு கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். இதை நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மாங்காய், அந்த மாங்காவை இதில் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாங்காய் ஒன்று போதுங்க, நம்ம சாப்பாடு அப்படியே சர சரன்னு உள்ளே இறங்கிட்டுருக்கும். இது தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், ஏன் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நான் வச்சு சாப்பிடுவேன். ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இது போல் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு வச்சுக்கலாம். அந்த ஒரு மாங்காய் ஒரு மாதத்துக்கு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக எடுத்து யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வேறு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள் வரையும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, ஒரு மாதம் வரையும் இருக்கும். இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று பார்க்கலாம்.
பாருங்கள், மாங்காய் ஓரளவு வெந்து வந்துடுச்சு. எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா கடுகு வெந்தயம், அந்த பொடியை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. கொஞ்சம் வெந்தால் போதும். இப்போ பொடியை சேர்த்துக்கலாம். மலைச்சாரல் போல் தூவி விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக வெல்லம் டேஸ்ட்டு கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ கலந்து விட்டுக்குவோம். நல்லா கலந்து விட்ட பிறகு மறுபடியும் மூடி வச்சிடலாம். அப்பப்போக்கி எடுத்து கிளறி விடுங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நல்லா மாங்காய் வெந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே மிதக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். பாருங்கள், அப்படியே அடி பிடிக்கல பாருங்கள், அப்படியே ஒட்டாமல் தனியாக வந்துடுச்சு பாருங்கள். சூப்பராக வந்துடுச்சு. அப்படியே ஆறி வரட்டும், அப்புறமா பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ மூடி வச்சுருவோம். மூடி வைக்கும்போது ஒரு குறுக்க வந்து ஒரு கரண்டி வச்சு மூடி வைங்க. இல்லைன்னா அந்த ஆவி தண்ணி பட்டு மாங்காய் சீக்கிரம் வீணாக போயிடும். இப்போ பாருங்கள், சூப்பராக ஆறி வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஆற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். நான் ஒரு செம்படம் எடுத்திருக்கேன். நல்லா ஈரமாக இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. டவலை வச்சு நல்லா தொடச்சிடுங்க பாத்திரத்தை. இப்போ நல்லா அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வீணாகவே போகாது. நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.